Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். பொதுவாகவே நம்ம எல்லார் வீட்லையுமே இப்போ நேற்று வந்து ஒரு சாப்பாடு செஞ்சுருக்கோம், ஒரு சாம்பார்னு வச்சுக்கோங்களேன். மறாத நாள் அதை வந்து நம்ம சூடு பண்ணி சாப்பிட்ற வழக்கம் எல்லாருக்குமே இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். நாளைக்கு காலையில் ஏதாவது ஒரு இட்லியோ தோசையோ நம்ம சுட்டு சாப்பிடும்போது அதுக்கு தொட்டுக்க வந்து அதை வச்சுப்போம், கரெக்டுங்களா? அதையும் தாண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம காய்கறி வந்து வாங்குறோம் அப்படின்னா இப்போ மண்ணிலேருந்து விளையுது இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம கழுவி சாப்பிட்ற வழக்கமும் நம்மளுக்கு இருக்குது. பொதுவாகவே இதெல்லாம் நம்ம வந்து பண்ணுவோம், கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ஒருத்தங்க வந்து வித்தியாசமாக ஒரு விஷயத்தை வந்து கழுவி அதே வந்து சாப்பிட்ருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டாவை வாங்கியிருக்காங்க. மறாத நாள் காலையில் அதை வந்து கழுவி சுட்டு சாப்பிட்ருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அது என்னடா இப்படி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் இருக்காங்கங்க. இவங்க வந்து அலிஷாய் அப்படின்றவங்க. இவங்க வந்து நேற்றோ முன்னா நேற்றோ வாங்கியிருப்பாங்க போல இருக்க பரோட்டாவை. வாங்கினதுக்கப்புறம் மறாத நாள் காலையில் வந்து அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பரோட்டாவை எடுத்து குழா தண்ணியில் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தவாவில் போட்டு மேலாப்பில் எண்ணெயை ஊற்றி அப்படியே ரோஸ்ட் பண்ணி நல்லா சூப்பராக அவங்க வந்து வயிறு முட்டை சாப்பிட்றாங்கங்க. இதை வந்து ஒருத்தவங்க வந்து வலைத்தளத்தில் போட, அதாவது இன்ஸ்டாகிராமில் போட்டு பயங்கரமாக வைரல் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் பயங்கரமான ஆச்சரியம், என்னடா இது பரோட்டாவை போய் கழுவி சாப்பிட்றாங்களா, அதில் என்ன டேஸ்ட் இருக்க போகுது, ஏன் இப்போ இருக்கிற மக்கள்லாம் இந்த அளவுக்கு இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக பேச, அதுக்கு இவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி, ரோட்டி இல்லை வேறு ஏதாவது பரோட்டா வகைகள் இதெல்லாம் வந்து மறாத நாள் இப்படி நீங்கள் கழுவி சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும், புது பொலிவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அதுக்கும் மேலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் குழாய் தண்ணிலலாம் ஒன்றும் கழுவலையே, நான் கழுவுனது ஃபில்டர்டு வாட்டர், வடிகட்டின வாட்டரில் தான் நான் கழுவிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்பவே க்ளீனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை கொடுத்து எல்லாருமே வந்து ஆச்சரியப்படுத்தியிருக்காங்கங்க. இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக வந்து போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து கிண்டல் தான் பண்ணுறாங்க, அது எப்படி பரோட்டாவை போய் யாராவது கழுவி சாப்பிடுவாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு பலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்களை வச்சுட்டு மீம்ஸு, ட்ரோல்ஸு அந்த மாதிரி வழக்கமாக பண்ணுவாங்க இல்லையா, அதையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எனிவேஸ், இந்த மாதிரி பரோட்டாவை கழுவி சாப்பிட்டா ஒரு புது பொலிவு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.